அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு 18 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக 17 தமிழ் மாதிரி தேர்வுகள் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டோம். யாராவது பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் வந்து வைக்கிறேன். தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அதே மாதிரி இந்த தேர்வில் உங்களால் 90க்கு மேலே எடுக்க முடியுது அப்படின்னா நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். உங்களுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்து பண்ணிட்டு போயிருங்க. இந்த பிடிஎஃபையும் நம்ம டெலகிராம் சேனலில் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே, நம்ம வந்து தேர்வுக்குள்ள வந்து போயிடலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் 15. சரியா? இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 45 இல்லைனா 50 சம்திங் நாள் தான் வந்து இருக்குது. 50 சம்திங் நாள் தான் வந்து இருக்குது. நாட்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்து இருக்குது. ஸோ இந்த நாட்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டால் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்கள், ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணுங்கள், நல்லா வந்து படிங்க. ஜூன் 9 எக்ஸாம் நல்லா எழுதிட்டு வந்துடணும். ஓகேவா? மனசில் பதிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம வந்து முதல் கேள்விக்குள்ள வந்து போயிடலாம். உலகம் எனும் தமிழ் சொல் எந்த சொல்லின் அடியாக பிறந்தது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த சொல்லோட அடியாக பிறந்தது அப்படின்னா உழவு அப்படிங்கிற சொல்லோட அடியாக உலகம் அப்படிங்கிற அந்த வேர்டு வந்து பிறந்துச்சு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இக்குறளில் வரும் ஒழுக்கம் எனும் சொல்லிற்கு சரியான இலக்கண குறிப்பு தருக. ஒழுக்கம் லாஸ்ட்ல என்ன வருது? அம் அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. அதாவது தல் அல் அம் ஐ கை இந்த மாதிரி வந்து முடியுது அப்படின்னா அது வந்து பார்த்தா அப்படின்னா தொழிற்பெயரில் வந்து வரும். ஸோ ஒழுக்கம் அப்படிங்கிறது தொழிற்பெயர். விடைக்கேற்ற சரியான விடையை வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் எனும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும். இது வந்து வார்த்தை. இந்த வார்த்தைக்குரிய வினா என்னன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, நம் இளைஞர்களிடையே எந்த எண்ணம் வளர வேண்டும் அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னு கேட்டால் இதுக்கான வினா. ஒரே பொருள் தரும் பல சொற்கள் வருவது என்ன? ஒரே பொருள் தர்ற பல சொற்கள். சரியா? பொருள் ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் நிறையா சொல் வந்து வரும், வேறு வேறு சொல் வந்து வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓர் எழுவாய் அப்படின்னா ஓர் நபர் அப்படின்னு சொல்லலாம். எழுவாய்னா அந்த செய்யப்படுற அந்த நபரை வந்து குறிக்கும். இப்போ ஒரு பையன் ஓடினான், இது என்னது? ஒரு தனிநிலை தொடர். சரியா? அதே மாதிரி ரமாவும் ராஜாவும் விளையாடினார்கள். சரியா? பாருங்க, இங்கே நம்ம வந்து ஒரு பையன்னு சொல்லிட்டா அது தனிநிலையே வருது. இப்போ ரமாவும் ராஜாவும் ரெண்டு பேர், ஆனால் ஒரே பயனிலை தான், விளையாடினார்கள் அப்படின்னு வருது. ஒரே பயனிலை அப்படின்னா அவங்க செய்கிற அந்த விஷயத்தை வந்து குறிக்குது. விளையாடினாங்க, அப்போ தனிநிலை தொடர். ஓகேவா?
பொருந்தாத இணையை கண்டறிக. பார்த்துடலாமா? ஈண்டு, ஈண்டு அப்படின்னா இதற்குரிய பொருள் என்ன அப்படின்னா இவ்விடம். காண்டகு காணத்தக்க. இருப்பாணி இரும்பு ஆணி. கீண்டு, கீண்டு அப்படின்னா பிளந்து அப்படின்னு சொல்லி அர்த்தம், இல்லைன்னா கிழிந்து அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அடித்துன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வராது. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது சரியான விடை. பிழையற்ற தொடரை எழுதுக. இதில் எது சந்திப்பிழை வந்து கொடுத்துருப்பாங்க, சரியா? இதில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் பி, புத்தக படிப்பு தேவை அத்தோடு பட்டறிவை சேர்த்து கொள்ளல் வேண்டும் அப்படிங்கிறது. சரியா? நீங்கள் இந்த 4 இதுலேயும் ஏதாவது ஒரு இடத்துல இப்போ இக்கோ ஏதாவது ஒன்று வராமல் வந்து விட்டுருக்கோம். இந்த பி தான் கரெக்டான விடை. அகரவரிசையில் அமைந்துள்ள சொற்களை கண்டறிக. அகரவரிசை லட்டு கொஸ்டின் வந்து இங்கே வந்து ஆனா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்க்குறப்ப முதல் இதுதான் ஆன்சர் வந்து வரும். அங்கை, அஞ்சு, அந்தி, அல்லல், அல்லல் அப்படிங்கிறது. பொருந்தாத வினை மரபினை எழுதுக. இதில் எது பொருந்தாது அப்படிங்கிறாங்க. சுவர் கட்டினான்னு கொடுத்துருக்காங்க. சுவர் வந்து என்ன பண்ணா அப்படின்னா சுவர் எழுப்பினான் அப்படின்னு சொல்லி தான் வரணும். சுவர் கட்டினாங்கிறது வராது. ஸோ பொருந்தாத வினை மரபு இதுதான். அம்பு எய்தான் கரெக்டு, பால் பறினான் கரெக்டு, ஆடனை தான் கரெக்டு. ஓகேவா? அடுத்து பொருந்தாத சொல் சுவை பண்பு. சுவை பண்புக்கு எது பொருந்தலைன்னு கேட்குறாங்க. காரம் ஒரு சுவை. சதுரம், சதுரம் அப்படிங்கிறது ஒரு வடிவம். ஸோ பொருந்தாத சொல் அப்படின்னா இங்கே தான் சதுரம் தான். புளிப்பு ஒரு சுவை, இனிப்பு ஒரு சுவை. உரிய பொருள் ஆ உணர்த்தும் பொருள் என்ன? ஆ அப்படின்னா ஆணிரைன்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா பசுமாட்டை இங்கே வந்து குறிக்குது. இங்கே வந்து பசுமாடு. பிறமொழி கலப்பற்ற தொடரை எழுதுக. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். சரியா? எது அப்படின்னு கேட்டால் வணக்கம் என்று நெடுஞ்சான் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன் அப்படிங்கிறது. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. நுனித்து எப்படி பிரிக்கிறான், இதில் எப்படி பிரித்தா கரெக்டாக வந்து வரும் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டால் இது பகுபத உறுப்பிலக்கணம்ப்பா. சரியா? நுனி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரியும்பா. கீழ்காணும் தொடர்களில் பிழையான தொடரை கண்டறிக. எது பிழையான தொடர் அப்படின்னு கேட்குறாங்க. எது பிழையான தொடர் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஆலமரத்தினுக்கு இதுவாக வரும், லா வந்து வேற லா வந்து வரும். விழுது தப்பு. சரியா? குரங்கு தப்பு. ஸோ இதுதான் வந்து பிழையான தொடர். மற்ற எல்லாமே வந்து கரெக்டாக வந்து இருக்குது. ஆப்ஷன் சி அப்படிங்கிறது சரியான விடை. பொருந்தாததை கண்டறிக. பார்க்கலாமா? தான் கூட்டல் இன் தன்னின் கரெக்டு, நீ கூட்டல் இன் உன்னின் கரெக்டு, யான் கூட்டல் இன் எண்ணின் கரெக்டு, நாம் கூட்டல் இன் நம்மின் தானே வரணும். ஆனால் இங்கே என்ன இருக்குது? எங்களின் ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து தப்பு. சரியா? ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. ஓடு என்பதன் வினையெச்ச சொல்லை கண்டறிக. வினையெச்சம் எப்படி இருக்கணும்? ஒன்று ஈ வந்து வரணும், இல்லைனா ஊ வந்து வரணும். ஆனால் இங்கே ஓடுன்னே சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே வந்து என்ன அப்படின்னா ஓடி அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. சரியா?
தத்தும் பாய்புணல் முத்தம் அடைக்கும் சாலை வாய்க்கண்ணல் ஆலை உடைக்கும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியம் என்ன? இலக்கியம் என்ன அப்படின்னா முக்கூடற் பள்ளு. தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர் யார்? தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர் யார் அப்படின்னா இங்கே வித்தார கவி வந்து வருவார். சரியா? மொத்தம் 4 கவி வந்திருக்காங்க. இப்போ ஆசுகவி, மதுரகவி, வித்தார கவி, சித்திரகவி அப்படின்னு சொல்லிட்டு. ஆசுகவினா ஒரு பொருளை கொடுத்து பாடுங்கன்னா உடனே பாடுறவங்க தான் ஆசுகவி அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரகவி அப்படின்னா இனிமையாக பாடுவது. சரியா? சித்திரகவி அப்படின்னா அந்த ஓவியத்தில் உள்ளடக்கி பாடுவதுன்னு சொல்லுவாங்க. வித்தார கவி அப்படின்னா மெய்ய பொய்யாக்கியும் பொய்யை மெய்யாக்கியும் பாடுவாங்க. அதுதான் தொடர்நிலை செய்யலும் தூய காப்பியங்களும் இயற்றுறதுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க வித்தார கவி அப்படிங்கிறது. ஆசுகவி பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர் சொல்லுவாங்க. மதுரகவி பாடுவதில் வல்லவரை அதிமதுர கவிராயர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? கம்பரது காலம் என்ன? கம்பரோட காலம் என்ன அப்படின்னா கிபி 12ஆம் நூற்றாண்டு. சொல்லிற்கு ஏற்ற பொருளை எழுதுக. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயக்காலை. ஆயக்காலை அப்படிங்கிறது இது வந்து பழைய கம்பராமாயண பாடல்பா. ஆயக்காலை அந்த நேரத்தில். திரள், திரள் அப்படின்னா திரட்சி. எயினர், எயினர் அப்படின்னா வேடர். நாவாய், நாவாய் அப்படின்னா படகு. ஸோ 4 1 2 3 அப்படிங்கிறது சரியான விடை. உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் நூல் என்ன? கண்ணை மூடிட்டு அடிக்கலாம். என்ன? சிலப்பதிகாரம். இந்த கேள்வியெல்லாம் தெரியலன்னு சொன்னால் TNPSC படிக்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து தகுதி இல்லை. சரியா? உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் சிலப்பதிகாரம். முற்பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள் யார்? முற்பிறப்பினை உணர்ந்தவள் யார் அப்படின்னா மணிமேகலை கதை தெரிஞ்சு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். சரியா? மணிமேகலை வந்து பார்த்திங்க அப்படின்னா மணிப்பல்லவ தீவுக்கு மணிமேகலா தீவம் தூக்கிட்டு போயிடும். சரியா? மணிமேகலையை என்ன அப்படின்னா உதயணகுமாரன்ட்டு காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகேவா? மணிமேகலை இருப்பா. மணிமேகலை வந்து பார்த்திங்க அப்படின்னா காதல் வயப்படுவான். யார் அப்படின்னா உதயணகுமாரன். இவன் இந்த உதயணகுமாரன் தப்பிக்கிறதுக்காக மணிமேகலை ஒளிவா. மணிமேகலை வந்து பார்த்திங்க அப்படின்னா மணிப்பள்ளத்தீவுக்கு மணிமேகலா தெய்வம் தூக்கிட்டு போயிடும். ஓகேவா? அப்போ தான் அங்கே போயிட்டு தான் என்ன ஆகும் அப்படின்னா முற்பிறப்போன பயனை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உணர்ந்திருப்பாங்க. யார்? மணிமேகலை உணர்ந்திருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி உதயகுமாரனும் முற்பிறப்பின் இதை வச்சு தான் காதலே வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? மணிமேகலை அப்படிங்கிறது இங்கே சரியான விடை. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? உலகம், உயிர், கடவுள் எந்த காவியம் அப்படின்னா பெரிய புராணம். சரியா? நந்திக்கலம்பக நூலின் ஆசிரியர் யார்? நந்திக்கலம்பகத்துக்கு ஆசிரியரே வந்து கிடையாது, அதாவது அறியப்படவில்லை. பொருள் விளங்குமாறு பிரித்தெழுதுக. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன் பி அப்படிங்கிறது இங்கே வந்து சரியாக வரும்ப்பா. ஒன்றும் இல்லைப்பா, நீய அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் ஒரு கேப்பு, அடுத்து டா, டாவதிர் ஒரு கேப்பு, அடுத்து நிற்பதோ. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் கரெக்டாக வரும். மற்ற எல்லாமே வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணியிருப்பாங்க. ஓகேவா?
அழகர் கிள்ளைவிடுதூது எனும் சிற்றிலக்கியம் எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தைய நூல்? அழகர் கிள்ளைவிடுதூது எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தைய நூல் அப்படின்னா 250 ஆண்டுகளுக்கு முந்தைய நூல். செரு அடுத்தோல் என்ற அடைமொழி பெற்றவர் யார்? செரு அடுத்தோல் நல்லாதனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்கப்புலவர் என்ன? யாரு? கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே, அதாவது பழமொழி நானூறில் வரும். யார் அப்படின்னா முன்றுறை அரையனார் பாடியிருப்பார். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்றுதன் செய்வினை பயனே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. கார்முகத் தசனி கூச கடுத்த வவ்வரக்கன் வென்ற சீர்முகத் திளவல் பின்னர் திறத்தனன் நாம வேளார் என்ற வரிகளை இயற்றிய எழுதியவர் யார்? இது எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் வீரமாமுனிவர். தவறான தொடரை தேர்ந்தெடுக்க. சூளை நோயால் ஆட்கொள்ளப்பட்டவர் அப்பர். அப்பர் கரெக்டு தான். சரியா? இது தவறானது வராது. மணக்கோலத்தில் ஆட்கொள்ளப்பட்டவர் சுந்தரர். கரெக்டு. மணக்கோலத்தில் தான் சுந்தரர் வந்து கல்யாணம் முடிக்க போவார். அப்போ சிவபெருமானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ கல்யாணம் முடிக்கக்கூடாது, நீ வந்து சிவநாமம் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்கொள்ளப்பட்டுருவார். சுந்தரரை வந்து இழுத்துருவார். அதுக்கப்புறம் சுந்தரருக்கு வேறு கல்யாணம் முடிச்சு கொடுப்பாரு. அது ரெண்டாவது விஷயம். ஓகேவா? மணக்கோலத்தில் ஆட்கொள்ளப்பட்டவர்னா சுந்தரர், கரெக்ட் தான். திருவெண்ணெய்நல்லூரில் ஆட்கொள்ளப்பட்டவர் சம்பந்தர். ஆக்சுவலாக திருவெண்ணெய்நல்லூரில் ஆட்கொள்ளப்பட்டவர் யார் அப்படின்னா சுந்தரர் தான் வருவார், சம்பந்தர் வரமாட்டார். ஓகேவா? அடுத்து திருப்பெருந்துறையில் ஆட்கொள்ளப்பட்டவர் மாணிக்கவாசகர். கரெக்ட். ஆப்ஷன் சி அப்படிங்கிறது அங்கே வந்து சரியான விடை. இரவினீர் குழலும் அற்றோ என அஃதும் அற்றே என்னா வெறுவிலன் சலமே முற்றச் சாதித்தான் விளைவு நோக்கான். இப்பாடல் வரிகள் இயற்றிய ஆசிரியர் யார்? யார் அப்படின்னா திருவிளையாடற் புராணம் இயற்றிய பரஞ்சோதி முனிவர். குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி எந்த ஆயிரத்தில் உள்ளது? முதலாயிரத்தில் வந்து இருக்கும் குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி. திருவேங்கட தந்தாதி எனும் நூலின் ஆசிரியர் யார்? யார் அப்படின்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம் என்ற காந்தி குறிப்பிட்ட பழமொழி எந்த மொழியை சார்ந்தது? எந்த மொழியிலிருந்து சொன்னார்? ஆங்கில மொழியிலிருந்து சொன்னார். எல்லது சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லொரு புன்கண் தீர்த்தோன் நன்றியும். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியம் என்ன? எந்த இலக்கியம் அப்படின்னா சிலப்பதிகாரம். இளங்கோ இயற்றிய சிலப்பதிகாரம். திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த சான்றோர் யார்? தமிழ் மாணவன் யார்? G.U. Pope. பொருத்தமான தொடரை தேர்வு செய்க. வேலு நாச்சியார் என்பவர் யார்? வேலு நாச்சியார் யார் அப்படின்னா ஆங்கிலேயர் எதிர்த்த தமிழக முதல் பெண்.
புளிய மரங்கள் அடர்ந்த பகுதி என்ற அடிப்படையில் பெயரிடப்படாத ஊர் எது? கேள்வி நல்லா பார்க்கணும். நம்ம டக்குன்னு வந்து புளியங்குடி வந்துடும், புளியம்பட்டி வந்துடும், புளியஞ்சோலை வந்துடும் அப்படின்னு அடிப்பாங்க. என்ன கேள்வி கேட்டுருக்காங்க? பெயரிடப்படாத ஊர்னு தான் கேட்டாங்க. புளியங்குடி இருக்குது, புளியஞ்சோலை இருக்குது, புளியம்பட்டி இருக்குது, புளிப்பேரின்னு இருக்கா? கிடையாது. இதுதான் வந்து ஆப்ஷன் சி தான் சரியான விடை. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களமாவே வேண்டும் என்று கூறியவர் யார்? எவ்வளோ அருமையான லைனு. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார். உள்ளே வந்து கேடு நினச்சிருப்பான், ஆனால் வெளியே வந்து சிரித்து சிரித்து பேசுவான். அந்த அந்த உறவு உனக்கு தேவையில்லை, களவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரு. அவர் தான் என்ன அப்படின்னா ராமலிங்கர் வள்ளலார். கல்வெட்டுகளில் காணப்படும் மதுரை இன்று டேஷாக மாறியுள்ளது. மதுரை எப்படி மாறியிருக்கு? மதுரையாக மாறியிருக்கு. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி என்று கூறியவர் யார்? அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அப்படின்னா ஔவையார். அரை நிர்வாண பக்கிரி என காந்தியடிகளை ஏளனம் செய்தவர் யார்? அரை நிர்வாண பக்கிரி, அதாவது காந்தி தாத்தா என்ன பண்ணுறாரு, ஒரு வேட்டி மட்டும் தானே கட்டியிருப்பார், சட்டையெல்லாம் போட மாட்டார் இல்லையா, துண்டு தானே போட்டிருப்பார். ஸோ அவரை பார்த்து அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சில் சொல்கிறாரு, வின்ஸ்டன் சர்ச்சில். ஓருற கொருநாட்டுக்குரியதான ஓட்டைச்சான் நினைப்புடையர் அல்லர் யார்? இது யார் அப்படின்னா பாரதியார். தமிழர்கள் டேஷ் நாட்டுடன் கடல் வணிகம் தொடர்பு கொண்டிருந்தனர். எந்த நாடு அப்படின்னா சாவக நாடு. சாவக நாடுனா இந்தோனேஷியாவை சொல்லுவாங்க, சரியா? கீழார்வெளி கடல் ஆய்வில் கண்டெடுக்கப்பட்ட கட்டிட இடுபாடுகள் டேஷ் நூற்றாண்டை சேர்ந்தவை. எந்த நூற்றாண்டை சேர்ந்தவை? எந்த நூற்றாண்டு அப்படின்னா கிமு 3ஆம் நூற்றாண்டு. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள் மூலம் உலகத் தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்டவர் யார்? யார் பாடுபட்டிருக்காங்க? யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பொறுத்துக. தேங்காய் துண்டுகள், இதெல்லாம் சிறுகதை வரும்பா. தேங்காய் துண்டுகள் எழுதிய யார் அப்படின்னா டாக்டர் மூவா. மண்ணின் மகன் நீல பத்மநாபன். செங்கமலமும் ஒரு சோப்பும் சுந்தர ராமசாமி. விழிப்பு சிவ சங்கரி. 4 1 2 3 அப்படிங்கிறது. ஓவியருக்கு நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் என இலக்கணம் வகுத்தவர் யார்? அதாவது ஓவியருக்கு நோக்கினார் கண்ணிடத்தே தம் தொழில் நிறுத்துவோர் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணம் வகுத்தவர் யார்? யார் அப்படின்னா நச்சினார்க்கினியர். சீவை தாமோதரனார் பரிதிமாற் கலைஞருக்கு வழங்கிய பட்டம் என்ன? பரிதிமாற் கலைஞர் என்ன பட்டம் வழங்கினார் அப்படின்னா திராவிட சாஸ்திரி. கேட்டான் சரியான பகுதியை கண்டறிக. பகுதி அப்படின்னா இங்கே வேர்ச்சொல். கேட்டான் அப்படின்னா கேள். அடவி மலையாறு இச்சொல்லில் உள்ள இலக்கண குறிப்பு என்ன? அடவி மலையாறு, இது வந்து இங்கே உம்மை தொகை. உம் அப்படிங்கிறது மறைந்து வரும் உம்மை தொகை. பருவரல் பொருள் தருக. பருவரல் அப்படின்னா துன்பத்தை குறிக்கும்.
வலுவற்ற தொடரை தேர்வு செய்க. வலுவற்ற தொடரை வந்து தேர்வு செய்யணும்னு கேட்குறாங்க. சரி, எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. வெற்றிலை தோப்புக்கு சென்று வெற்றிலை பறித்து வா. ஆக்சுவலாக வெற்றிலை தோப்பு அப்படின்னு வராது, வெற்றிலை தோட்டம் அப்படின்னு தான் வரும். தப்பு. ஆந்தை கத்தியது. சரியா? ஆந்தை கத்தியதா? ஆந்தை கத்தாது. சரியா? வயலில் ஆட்டுக்குட்டி மேய்கிறது கரெக்டு. வயலில் ஆட்டுக்குட்டி மேய்கிறது கரெக்டு. பெருமழை பெய்தமையால் மரங்கள் வீழ்ந்தது அப்படிங்கிறாங்க. வீழ்ந்தன அப்படின்னு வரணும், இது தப்பு. ஆந்தை என்ன பண்ணும்? ஆந்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா அலறும் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? ஸோ இங்கே வந்து ஆப்ஷன் சி அப்படிங்கிறது அங்கே சரியான விடை. தன்னொற்று இரட்டல் எனும் விதிப்படி புணர்ந்த சொல் எது? புணர்ச்சி விதியில் வந்து வரும். இது எது கரெக்டாக வரும் அப்படின்னா சிற்றோடை. பிரிக்கிறோம் அப்படின்னா சிறுமை கூட்டல் ஓடை அப்படின்னு சொல்லி வரும். மை விகுதி கெட்டுரும். அடுத்து இர் அப்படிங்கிறது இரட்டும். சரியா? ரைட். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகு பெயர்களை பொறுத்துக. கருவியாகு பெயர் பார்க்கலாமா? கருவியாகு பெயர்னா அந்த கருவிக்கு ஆகி வருது கருவியாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கருவிக்கு ஆகி வருதுன்னா வானொலி கேட்டு மகிழ்ந்தான் அப்படிங்கிறது அந்த கருவிக்கு ஆகி வருது. காரியவாகு பெயர். காரியவாகு பெயர் அப்படின்னா திருக்குறள் கற்கிறேன். கருத்தாவாகு பெயர். கருத்தாவாகு பெயர் அப்படின்னா கம்பரை படித்தேன். ஊமையாக பெயர். ஊமையாக பெயர் அப்படின்னா காலை வந்தான். சரியா? ஸோ 4 3 2 1 அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. அடுத்தும் பொறுத்துக. நெடுமதில். நெடுமதில் என்ன இலக்கண குறிப்பு? நெடுமதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்பு தொகை. பிரித்தோம் அப்படின்னா மைவிதி வரும், பண்பு தொகை. வாங்குவில். வாங்குவில் அப்படிங்கிறது வினைத்தொகை. இலைவேல். இலைவேல் அப்படிங்கிறது ஓமைத்தொகை. மாறன் களிறு ஆறாம் வேற்றுமை தொடர். 3 2 4 1. மாறனது களிறுன்னு வரும். ஸோ அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை தொடர். மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. இதில் எது முறைப்படுத்தி எழுதுறாங்க, எது கரெக்டாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் அப்படிங்கிறது தான் ஆப்ஷன் டி அப்படிங்கிறது. நீண்ட வாழ் நிலம் புடைத்திட கிடந்திடல் நிமிர்ந்து. இதில் நிமிர்ந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. நிமிர்ந்துனா என்னது எதிர்ச்சொல்? குனிந்து அப்படிங்கிறது. பொன்னும் துகிரும் முத்தும் இலக்கண குறிப்பு என்ன? இம் வந்து உம் வந்து வெளிப்படையாக வந்து வருது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணுமை. அந்தமான் என்ற சொல் அந்த கூட்டல் மான் என பிரிந்து எந்த பொருளை தருகிறது? அந்த கூட்டல் மான். அந்த மான் அப்படிங்கிறது ஒரு பிளேஸு. சரியா? அதை பிரிக்கிறோம் அப்படின்னா அந்த கூட்டல் மான் சொல்லி பிரிக்குது. அப்போ மானை குறிக்குது. மான் அப்படிங்கிறது என்னது? ஒரு விலங்கு. பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என்பதில் பொறை என்ற சொல் குறிப்பிடும் பண்பு என்ன? பொறைனா என்ன? பொறைனா பொறுமை. அடுத்து பொறுத்துக. பொங்கு கடல். பொங்கு கடல் என்னது இலக்கண குறிப்பு? பொங்கு கடல் பொறுத்த வரைக்கும் வினைத்தொகை. அடைந்து. அடைந்து அப்படிங்கிறது என்னது? வினையெச்சம். கரகமலம் உருவகம். தேசம். தேசம் அப்படிங்கிறது இடவாகு பெயர். ஸோ 3 4 1 2 அப்படிங்கிறது சரியான விடை.
தேன் போன்ற மொழி இத்தொடரில் வரும் உவமை வகை என்ன? தேன் போன்ற மொழி என்ன உவமை? தேன் போன்ற, போல போன்ற அப்படிங்கிற அந்த வார்த்தை வெளிப்படையாக வந்து வந்துருச்சு. இதுவே தேன்மொழி அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் உவமை தொகைன்னு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போல போன்ற வார்த்தை வந்து மறைஞ்சு வருது அப்படின்னு சொல்லலாம். தேன் போன்ற மொழின்னு சொல்லிட்டு போன்றங்கிற வார்த்தையை வெளிப்படையாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது பேர் விரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விரி உவமை. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே யார் பாடினாங்க அப்படின்னு கேட்டால் பாரதிதாசன். கதம் என்ற சொல்லின் பொருள் என்ன? கதம் அப்படின்னா என்ன? கதம் அப்படின்னா கோபம், அதாவது சினம். வதுவை என்ற சொல்லின் பொருள் என்ன? வதுவை அப்படின்னா திருமணம். கவரி வீசிய சேர மன்னன் யார்? கவரி வீசிய சேர மன்னன், அதாவது மோசிகீரனார் அரசு கட்டில படுத்து தூங்கிடுவார். அப்போ அரச கட்டில படுத்துங்கிறது பெரிய குற்றம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை இவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் கவரி வீசுவார். அந்த புலவருக்கு மன்னரே போயிட்டு கவரி வீசுவார். சரியா? கவரின்னா காற்று வீசுறது, வேற ஒன்றும் கிடையாது. ரச்சனை யாத்திரிகம் என்பதன் பொருள் என்ன? ரச்சனை யாத்திரிகம் என்ன அப்படின்னா இறைவனை நோக்கி செல்லும் பயணம் அப்படிங்கிறது. பொருந்தாதது என்ன? என்ன அப்படின்னா காண்டம் கொடுத்துருக்காங்க. எந்த காண்டம் அப்படின்னா கம்பராமாயணத்தில் காண்டம், அயோத்தியா காண்டம். இங்கே வந்து பாருங்கள் ஹிஜ்ரத் காண்டம் கொடுத்துருக்காங்க. ஹிஜ்ரத் காண்டம் இங்கே வந்து வராது. பாலகாண்டம் ஓகே, கிட்கிந்தா காண்டம் ஓகே. கம்பராமாயணம் 6 காண்டங்களே உடையது. சரியா? பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்யா காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஜ்ரத் காண்டம் இங்கே வந்து வராது. ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரியான விடை. வருகை பருவம் என்பது பிள்ளைத்தமிழின் எத்தனையாவது பருவம்? வருகை பருவம் அப்படிங்கிறது பிள்ளைத்தமிழோட 6வது பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? மொத்தம் 10 பருவம் வந்து இருக்கும். பொதுவான பருவங்கள் 7. சரியா? காப்பு, செங்கிரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி அப்படிங்கிறது. ஓகேவா? அதே மாதிரி இதில் வந்து அடிக்கடி கேட்பாங்க. காப்பு அப்படிங்கிறது 3ஆம் திங்களில் குறிக்கிறது காப்பு. செங்கிரை அப்படிங்கிறது 5ஆம் திங்கள், தாள் அப்படிங்கிறது 7ஆம் திங்கள், சப்பானி அப்படிங்கிறது 9ஆம் திங்கள், முத்தம் அப்படிங்கிறது 11ஆம் திங்கள், வருகை அப்படிங்கிறது 13ஆம் திங்கள், அம்புலி அப்படிங்கிறது 15ஆம் திங்கள். சரியா? ஸோ 3ல் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. குமரகுருபரர் எழுதாத நூல் என்ன? குமரகுருபரர் எழுதாத நூல் என்ன அப்படின்னு கேட்டால் இதில் கந்தர் கலிவெண்பா எழுதியிருப்பார். ஓகேவா? மீனாட்சி அம்மன் பிள்ளைத்தமிழ் எழுதியிருப்பார், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் எழுதியிருப்பார். குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் இவர் எழுதியிருக்க மாட்டார். குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் எழுதுனது ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பார். ஸோ குமரகுருபரர் எழுதாத நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அப்படிங்கிறதான். பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என சேக்கிழாரை புகழ்ந்துரைத்தவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் இவர் வந்து பாராட்டியிருப்பார். நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணைக்கு தொகுத்தவர் தெரியாது. தொகுப்பித்தவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி அப்படின்னு சொல்லலாம். இது இல்லைன்னா அப்படின்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழுக்கு கதி என்று பெரியோரால் போற்றப்படும் இரு நூல்கள் என்ன? லட்டு கொஷின். கதி கம்பராமாயணம், திருக்குறள். சரியா? தலைவி தன் தலைவனோடு கொண்ட நட்பு நிலத்தை விட பெரியது என்று கூறும் நூல் என்ன? என்ன அப்படின்னா குறுந்தொகை. குறுந்தொகையில் தான் இந்த விஷயம் வந்து பேசப்பட்டிருக்குது.
கம்பரால் பண்ணவன் என குறிப்பிடப்படுபவர் யார்? கம்பரால் பண்ணவன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா லக்குவனை சொல்லுவாங்க. லக்குவன் யார்? ராமனோட தம்பி. பெருமாள் திருமொழியில் உள்ள பாசுரங்களின் எண்ணிக்கை எத்தனை? எத்தனை இருக்குது? 105 பாசுரங்கள் இருக்குது. மதியிலி அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன அப்படின்னா நந்தி கலம்பகம். கம்பராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் உள்ள படலங்கள் எத்தனை? கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டத்தில் எத்தனை படலங்கள் இருக்குன்னு கேட்குறாங்க. எத்தனை படலங்கள் அப்படின்னா 13 படலங்கள் இருக்குது. பாருங்கள், கம்பராமாயணத்துல கிட்டத்தட்ட 3-4 கேள்வி வந்து கேட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு கம்பராமாயணம் முக்கியம்னு பார்த்துக்கோங்க. இறையனார் எழுதிய களவியலுக்கு உரை கண்டவர் யார்? யார் அப்படின்னா நக்கீரர். செம்புலப்பெயல் நீர் போல இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இது ரிப்பீட்டட் கொஸ்டின், குறுந்தொகை. சொல்லும் பொருளையும் பொறுத்துக. வன்மை 2 சுழி இன் வந்து வருது. 2 சுழி இன் வந்துச்சு அப்படின்னா வன்மை அப்படின்னா வலிமை அப்படின்னு சொல்லி அர்த்தம். 3 சுழி இன் வன்மை, வன்மை அப்படின்னா கொடைத்தன்மை அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரி, ஒன்றாவது, 2க்கு அப்புறம் 1. அடுத்து தன்மை, தன்மை 3 சுழி இன் அப்படின்னா குளிர்ச்சி அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ நாலாவது தன்மை அப்படிங்கிறது இடப்பெயர். மூணாவது 2 1 4 3 அப்படிங்கிறது சரியான விடை. பழியில்லா மன்னன் யார் எது போற்றும்படி வாழ்வான்? பழியில்லா மன்னன் யார் எது போற்றும்படி வாழ்வான்? என்ன அப்படின்னா நூல்கள் போற்றும்படி வாழ்வான். மாணிக்க வாசகர் அருளியவை எவை? மாணிக்க வாசகர் என்ன எழுதியிருக்காரு? திருவாசகமும் திருக்கோவையாரும் எழுதியிருக்காரு. பொருத்தமில்லாத தொடரை கண்டறிக. பழந்தமிழ் நாட்டில் வாழ்ந்த தமிழர்கள் பொருள் தேடுவது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டிருந்த இது வந்து பொருத்தம் இல்லாது. அறத்தின் வெளியே வணிகம் செய்ய கரெக்டு, கொள்வதும் மிக கொள்ளாத கரெக்டு, கொடுப்பதும் குறைவிடாது கொடுத்தவர்கள் கரெக்டு. சரியா? 1876, 2003 ஆகிய ஆண்டுகளில் டேஷ் எனுமிடத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. ஆதிச்சநல்லூர். சாதி களையப்பட வேண்டிய கலை என கருதியவர் யார்? அம்பேத்கர். சரியான விடை. நாவல் பழம். நாவல் பழம் எழுதுனது யார்? நாவல் பழம் எழுதுனது காமராசன். நந்தவன நாட்கள் மேத்தா. நிலவுப்பூ சிற்பி. ஊமை வெயில் ஈரோடு தமிழன்பன். ஸோ 2 1 4 3 அப்படிங்கிறது. தமிழ் மொழியின் உபநிடதம் என சிறப்பிக்கப்படும் நூல் என்ன? தாயுமானவர் பாடல்கள். தாயுமானவர் பாடல்கள் தான் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்வருவனற்றுள் கடலை குறிக்காத சொல் என்ன? கடலை அப்படின்னா கடல், கடலை குறிக்காத சொல் என்னன்னு கேட்குறாங்க. ஆர்கழி அப்படின்னு கடலை குறிக்கும், முன்னீர் கடலை குறிக்கும், பவ்வம் கடலை குறிக்கும், திமிழ் அப்படிங்கிறது கடலை குறிக்காது. திமிழ் அப்படிங்கிறது இந்த படகை வந்து குறிக்கும். ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் சரியான விடை. மு மேத்தா எழுதாத நூல் என்ன? பாருங்கள், கேள்வி என்னன்னு பாருங்கள். மு மேத்தா எழுதாத நூல், எழுதாத நூல் என்ன அப்படின்னா தண்ணீர் தேசம். கண்ணீர் புகழ் எழுதியிருப்பார், நடந்த நாடகம் எழுதியிருப்பார், ஊர்வலம் எழுதியிருப்பார். தண்ணீர் தேசம் அப்போ யார் சார் எழுதுனது? வைரமுத்து எழுதியிருப்பார். கண்ணதாசனின் படைப்புகளில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற புதினம் எது? சேரமான் காதலி. கிளிசல் சிறுகதை ஆசிரியர் யார்? கிளிசலோட சிறுகதை ஆசிரியர் யார்? யார் அப்படின்னா நாஞ்சில் நாடன். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? மீனாட்சி சுந்தரனார்.
பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் எனும் சொற்கள் எந்த பகுதியை சார்ந்தது? எந்த பகுதியை சார்ந்தது அப்படின்னா நாஞ்சில் நாடு. திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் யார்? திரைக்கவி திலகம் மருதகாசி. வேங்கட மகாலிங்கம் என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? வேங்கட மகாலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சமூர்த்தி சொல்லுவாங்க, நான் பிச்சமூர்த்தி. மகாவித்வான் நவநீத கிருஷ்ண பாரதியாரின் மாணவர் யார்? சச்சிதானந்தன். அம்பேத்கர் மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவித்த ஆண்டு 1946. ஸோ இதில் ஒரு 100 கேள்விகள் வந்து பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.